தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தனித்து போட்டி அறிவித்தார் எடப்பாடி அதிர்ச்சி என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். தனித்து போட்டி என அறிவித்தார் எடப்பாடி அதிர்ச்சி என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மெகா கூட்டணி அமைக்க மிகப்பெரிய முயற்சி எடுத்து வருகிறார். ஆனால் அந்த கூட்டணியில் இருந்த பல கட்சிகள் வெளியேறியதுதான் மிச்சம். ஓபிஎஸ், டிடிவி தினகரன், தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகம் ஆகிய கட்சிகள் கூட்டணியை விட்டு வெளியேறிவிட்டன. தற்பொழுது புரட்சி பாரதம், தமிழ் மாநில காங்கிரஸ், பாஜக ஆகிய கட்சிகள் தான் எடப்பாடி அணியில் உள்ளன. இந்த சூழ்நிலையில் கரூர் சம்பவத்துக்கு பிறகு தமிழக வெற்றிக் கழகத்தை தன்னுடைய கூட்டணிக்கு கொண்டு வர விஜய் முயற்சித்தார். எடப்பாடி பழனிசாமி கலந்து கொண்ட பிரச்சார கூட்டத்தில் கூட தமிழக வெற்றிக் கழக கொடிகள் பறந்தன. தமிழக வெற்றிக் கழக தொண்டர்கள் கலந்து கொண்டனர் என்று பேசப்பட்டது. தமிழக வெற்றிக் கழகம் தங்களுடைய கூட்டணிக்கு வரும் என்று எடப்பாடி நம்பிக்கை தெரிவித்தார். இந்த சூழ்நிலையில் தமிழக வெற்றிக் கழக கொடிகளை ஏந்தி எடப்பாடி பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டது தமிழக வெற்றிக் கழக தொண்டர்கள் கிடையாது, அவர்கள் அதிமுக தொண்டர்கள் என்று கூறுகின்றனர். அதே நேரத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைமையோ விஜய் தலைமையில் தான் கூட்டணி என்று நேற்று அறிவித்தது. அதாவது தேர்தலில் யாருடனும் கூட்டணி இல்லை, தனித்து போட்டி என்று அறிவித்துள்ளது. இதன் மூலமாக அதிமுகவுடன் கூட்டணி இல்லை என்பதை விஜய் உறுதி செய்துள்ளார். இது எடப்பாடிக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. அதிமுக, பாஜக, தமிழக வெற்றிக் கழகம் ஆகியவை இணைந்தால் உறுதியாக ஆட்சியை பிடித்துவிடலாம் என்று எடப்பாடி கனவு கண்டார். தற்பொழுது தமிழக வெற்றிக் கழக தலைமையோ தனித்து போட்டி என்று அறிவித்திருப்பது எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு அதிர்ச்சியை கொடுத்துள்ளது.